கம்பராமாயணத்தில் ஜனக மன்னன் தன் பரிவாரங்களுடன் வந்து தசரத சக்கரவர்த்தியை எதிர்கொண்டு அழைத்து போன பகுதியைத்தான் நாம் இன்று கேட்க போகிறோம். தசரதன் தன் சேனையாகிய கடலுடன் கங்கை கரையைச் சேர்ந்தான். பாதாளம் வரை ஆழம் உள்ள அக்கங்கையிலே தசரதன் படையைச் சார்ந்த யானைகளும் குதிரைகளும் வீரர்களும் களைப்பு நீங்கும் பொருட்டு நீரை குடித்தன. கங்கையினின்று புறப்பட்ட தசரதன் சேனை நீர்வளமும் நிலவளமும் உடைய மிதிலை நகரின் எல்லையை அடைந்தது. அவ்வாறு சென்ற நிலையில் தூண் போன்ற தோள் வலிமையுடைய ஜனகன் செய்த செயல்களை இங்கு கவி கூறுகிறார். தசரதன் சேனை மிதிலை நகரை அடைந்த செய்தியை ஒற்றர் மூலம் கேட்ட ஜனகன் எல்லையில்லா மகிழ்ச்சி அடைந்தான். நால்வகை படைகளும் ஜனகனை சூழ்ந்து வர சூரியனை சந்திரன் அடைந்தது போல இந்திரன் போன்ற செல்வத்தை படைத்த தசரதனை எதிர்கொண்டு வரவேற்க ஜனகன் சென்றான். ஜனகன் சேனை தசரதன் சேனைகளை எதிர்கொண்டு வரவேற்றது திருப்பாற்கடல் மற்றைய கடல்களை எதிர்கொள்வதைப் போல இருந்தது என்று கவி கூறுகிறார். சேனைகளில் வந்து குடைகள் வான் உலகை சென்று மறைத்தன. சேனையிலுள்ளார் அணிந்த ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட ஆபரணங்கள் வீசிய ஒளியானது மின்னலைப் போன்றும் இந்திர வில்லைப் போன்றும் வெயிலைப் போன்றும் ஒளி வீசின என்று கவி கூறுகிறார். தசரத மன்னனை எதிர்கொண்டு ஜனகன் வரும் வழியெல்லாம் சுண்ணப்பொடிகளும் பொற்பொடிகளும் மலர்களினின்று சிந்தும் மரகதப் பொடிகளும் பலவித வண்ணத்தில் காணப்பட்டன. பெருமையுடைய தசரதன் சேனை சென்று கொண்டிருந்தது. அதனை எதிர்கொண்டழைக்க மகிழ்ச்சி மிக கொண்ட ஜனகன் சேனை சென்றது. அப்போது நதிகள் கடலில் சென்று சேர்கின்ற போது எழும் ஆரவார ஒளி போல் ஒளி பெருகிற்று. உலகிற்கெல்லாம் தந்தை போன்ற தசரதன் முன்னர் பெரியதொரு தேரில் ஜனகன் வந்து சேர்ந்தான். சேனைகள் பின் நிற்க முன்னே சென்ற ஜனகனை கண்ட தசரதன் இத்தேரில் ஏறுக என்றவுடன் ஜனகன் அத்தேரின் மீது ஏறினார். தசரதன் அன்புடன் அவரை தழுவிக்கொண்டார். தன்னை தழுவி நின்ற ஜனகனை நோக்கி அவரின் உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரின் நலம் விசாரித்தார் தசரதன். பின்னர் அவருடன் மிதிலை நோக்கிச் சென்றார். ஜனகனும் தசரதனும் ஒரே தேரில் சென்றனர். பொன்மயமான ருத்ரமூர்த்தியின் வில்லை முறித்த ராமரும் தசரதனை எதிர்கொண்டழைக்கச் சென்றார். மூவுலகோரும் வணங்கி நிற்க ராமன் தன் தம்பியாகிய லக்குவனுடன் பொன்னால் செய்யப்பட்ட ரத்தினங்கள் பதிக்கப்பெற்ற தேரில் தன் தந்தையை வரவேற்க வந்தார். அவ்வாறு வரவேற்கச் சென்ற அவர்களை சூழ்ந்து நின்ற சேனையின் அளவை அளவிட்டு கூற முடியாது. தசரத சக்கரவர்த்தியின் சேனை வந்து ராமனை வணங்கியது. பின்னர் ராமன் பொன்கழல் அணிந்த தசரதனின் பாதங்களை பணிந்தார். அவ்வளவில் தசரதன் தன் திருமகனை எடுத்து மார்புற தழுவிக்கொண்டார். சம்பரன் முதலிய அசுரர்களை வென்ற பெருமையுடைய தசரதனை லக்குவன் வணங்கிய அளவிலே அவனை பாசமிக்கெழ தசரதன் தழுவிக்கொண்டார். சடைமுடியையுடைய சிவனின் வில்லை முறித்த உயர்ந்த தோளையுடைய ராமர் பெற்ற தாயான கோசலையையும் மற்ற தாயான கைகேயி, சுமத்திரை முதலானோரையும் வணங்கினார். அதனால் அவர்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. எப்பொழுதும் ராமரையே நினைப்பதால் அந்த நீர் தாரைகளாக பெருக்கெடுத்த பரதன் தன்னை வணங்கிய அளவிலே அவரை மார்புற ராமன் தழுவிக்கொண்டான். ராமரை பின்தொடர்ந்து செல்லும் லக்குவனும் ராமனை உயிர் போல கருதும் பரதனின் பின் செல்லும் சத்ருக்கனும் ஆகிய இருவரும் வீர கழலணிந்த ராமன் பரதன் ஆகியோர் பாதங்களை பணிந்தனர். ராமன் முதலிய நால்வரும் தந்தைக்கேற்ற திருமகன்களாகவும் தசரதன் தன் புதல்வர்களுக்கேற்ற தந்தையாகவும் விளங்கினார். தசரதன் ராமரிடம் சேனைகளை கொண்டு செல்க என கட்டளையிட்டவுடனே ராமன் தன் தம்பியரோடு சேனைகளை சார்ந்தான். ராம லக்குவரை கண்ட தசரதன் சேனையும் பரத சத்ருக்கனை கண்ட சனகன் சேனையும் கொண்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ராமனின் தம்பியர் குதிரைகளில் ஏறிவர சங்கம் பேரிகை முதலிய எண்ணியங்கள் முழங்க ராமன் தேர் மீது சென்றார். ஆடவர் பலர் வாழ்த்தி தூவும் மலர் மாரியோடு மகளிரின் கண்மாரியும் வந்து விழ ராமன் பெரிய மிதிலை நகர் வீதியில் சென்றார். கம்பராமாயணத்தில் இத்துடன் எதிர்கொள் படலம் முடிந்தது. அடுத்ததாக உலாவியற் படலத்தில் வரும் கதை நிகழ்வை கேட்கலாம். நன்றி.